எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பாரமுள்ள இருதயம். தேவன் தமது வார்த்தையை சொல்ல எரேமியா தீர்க்கதரிசியை தேர்ந்தெடுத்திருந்தார். அதனால் அவர் அடைந்த பாடுகள் சொல்லி முடியாதவை. எரேமியா வெளிச்சத்தின் பிள்ளைதான். ஆனால் இருளின் கிரியைகள் அவரை துரத்தி துரத்தி தொந்தரவு செய்தது. தனிமையிலும் துன்பத்திலும் தன் வாழ்வை கழித்த எரேமியா துயரத்தின் மகனை போலானார். அதற்காக அவர் தம் வாயை மூடிவிடவில்லை. எரேமியாவுடைய பாரம் ஒரு கண்ணாடியைப் போல அவரது இருதயத்தை காட்டுகிறது. தன் இருதயத்தின் சுமையை தேவனிடத்தில் அவர் இறக்கி வைக்குமா போல் அவரது ஜெபம் காணப்படுகிறது. தேவன் தமது வார்த்தையை எரேமியாவின் இருதயத்தில் போட போட அதை அவர் ஒளிவு மறைவின்றி ஒன்றையும் கூட்டாமல் குறைக்காமல் மறைக்காமல் மாற்றாமல் ராஜாக்களுக்கும் மக்களுக்கும் எடுத்துரைத்தார். அவற்றில் கீழ்ப்படியாவிட்டால் ஏற்படுகின்ற அழிவின் செய்தியையும் அதே சமயம் அதிலிருந்து எப்படி தப்பித்து கொள்ள வேண்டிய வழிமுறைகளையும் அவர் கற்றுக் கொடுத்தார். இந்த வார்த்தைகளை சொல்வதினால் எரேமியாவுக்கு கிடைத்த பலன் பலவித தொல்லைகளும் ஆபத்துகளுமே. அப்போதெல்லாம் இனி கர்த்தருடைய நாமத்தினால் நான் பேசவே மாட்டேன் என்று அடம் பிடித்து கொள்வார். ஆனாலும் அந்த வார்த்தைகளை வெளியே சொல்லாமல் தனக்குள் அடக்கி வைக்க வைக்க அது அவருக்குள் மூண்டெழுந்தது. அதைத்தான் இந்த வசனம் சொல்கிறது. இன்னும் இன்னும் அடக்கி கொள்ளக்கூடாமல் அவரது எலும்புகளுக்குள் அக்கினியாய் பற்றியிருந்தது. பிரியமானவர்களே, இருளின் கிரியையாகிய பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்த நம்மை தேவன் தமது ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு கொண்டு வந்தார். சுயநலவாதிகளாக நாம் மாத்திரம் தேவராஜ்யத்திற்கு பிரவேசிப்பதற்கு ஆயத்தம் செய்கிறவராய் அல்ல, இருளில் இருக்கும் பிள்ளைகளையும் மெய்யான ஒளிக்கு நேராய் வழிநடத்த வேண்டிய பெரிய பொறுப்பை தேவன் நம் கைகளில் தந்திருக்கிறார். ஆத்தும பாரமுடையவர்களாய் நம்மளுடைய இருதயத்தில் பாரமுள்ள இருதயத்தோடு ஆண்டவர் நம் கையில் கொடுத்த பொறுப்பை நாம் வெறுமனே விட்டுவிடாமல் நமக்கென்று கொடுத்த சத்தியத்தை பிறருக்கு அறிவிப்போம். தமது செய்தியை நமது ஜெப வேளையிலும் தியான வேளையிலும் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். அவரது வார்த்தையை தந்து கொண்டே இருக்கிறார். உண்மையாகவே மன்னிப்பு அடங்கிய அன்பின் செய்தி, வரப்போகிற அழிவை குறித்த பாரமுள்ள செய்தி, அதையெல்லாம் நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்காமல் நாம் இருப்போமானால் தேவன் நம்மிடம் கணக்கு கேட்பார். நாம் மற்றவருக்கு ஆத்தும ஆதாயம் செய்வதற்கு தேவனது வார்த்தையை சொன்னால் எனக்கு தீங்கு வந்து விடுமோ, என் குடும்பத்திற்கு அழிவு வந்து விடுமோ என்றெல்லாம் நாம் அடக்கி வைக்க வேண்டாம். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அதை அடக்கி வைத்தால் அவரது எலும்புகளுக்குள் அக்கினி மூண்டது போல அது காணப்படுகிறது என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அன்றாடம் நாம் வேதம் வாசிக்கும்போது ஆண்டவர் தருகின்ற வார்த்தையை அநேக அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்கு நாம் பாரமுள்ள இருதயத்தோடு ஜெபித்து சுவிசேஷத்தை அறிவிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் பாரமுள்ள ஆத்துமாவுக்கு அநேக ஆத்துமாக்களை கொள்ளையாடின பொருளாய் தந்தருள்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுக்கு கொடுத்திருந்த வார்த்தைகளை நாங்கள் அடக்கி வைக்காமல் ஆண்டவரே அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்குவதற்கு எங்களை பலப்படுத்தியருளும் அப்பா. ஆண்டவரே, எரிகின்ற அக்கினி போன்றது உமது வார்த்தை. அந்த வார்த்தை அநேகர் குணப்படத்தக்கதாய் ஆண்டவரே அது பிரயோஜனம் உண்டாகத்தக்கதாய் மற்றவர்கள் அழிந்து போகிற மக்களுக்கான ஆத்தும பாரத்தை எங்களுக்கு தந்து இந்த நாளில் ஆசீர்வதித்தருளும். அப்படிப்பட்ட பாரமுள்ள இருதயத்தை எங்களுக்கு தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.